ஹை ஹலோ மக்களே, எப்பவும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசை பூரி பொங்கல் ட்ரை பண்ணுறீங்களா? இன்றைக்கி ஹெல்த்தியாக ஒரு ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். திணை அரிசி உப்புமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? குக்கரில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டு கடுகு, சோம்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, நாலு பச்சை மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து ஆஃப் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பீஸ் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேப்சிகம் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் வெறுமிளகாய் தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஆஃப் அன் ஹவராக ஊற வச்சு வச்சுருக்க திணை அரிசி சேர்த்துக்கலாம். திணை அரிசி ஒன் கிளாஸ்னால் டூ கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குக்கரை மூடி போட்டு த்ரீ விசில் விட்டு எடுத்தால் ரொம்பவே டேஸ்டியான திணை அரிசி உப்புமா ரெடி. இந்த உப்புமா கூட சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஃபுல்ஃபில்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ.